சுதந்திர தின பேச்சு போட்டி. சுதந்திரமும் விவசாயமும். இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் காலை வணக்கங்கள். நம் பள்ளியில் ஆண்டுதோறும் பல விழாக்களை கொண்டாடுகிறோம். விழாக்கள் மாணவர்களிடையே பொது அறிவை வளர்க்கிறது, நற்பண்பை உண்டாக்குகின்றன. மேடையில் இங்கு பேசும் வார்த்தைகள் மாணவர்களின் மனதில் பதிந்து அவர்கள் வாழ்க்கையை பக்குவமாக்குகிறது. இந்த அரிய வாய்ப்பை எடுத்துக்கொண்டு அன்று உயிர் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களை வணங்கியும் வாழ்த்தியும் இன்று வாழ்க்கையின் போராட்ட வீரர்களான விவசாயிகளை போற்றியும் எனது உரையில் பேசப் போகிறேன். இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் நமது மண்ணின் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்கள், இடைவிடாத முயற்சிகள் மற்றும் அசைக்க முடியாத துணிச்சலால் கிடைத்தது. நாட்டில் பன்முகத்தன்மை இருந்த போதிலும் இந்திய சுதந்திர போராட்டம் ஒற்றுமையின் விளைவாகும். அன்று நம் தாய் மண்ணை காக்கவும் அடிமைப்பட்டு கொண்டு இருக்கும் சக மக்களின் உரிமைக்காகவும் எதிர்கால சந்ததியினர்களுக்கும் சுதந்திரம் வாங்க பெயர் தெரியாத எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்கள் உயிரை கொடுத்தனர். அதுபோல இன்று சக மக்களின் பசிக்காகவும் இயற்கை அன்னையை பாதுகாக்கவும் எத்தனையோ விவசாயிகள் தன்னலமின்றி வாழ்க்கையில் போராடுகிறார்கள். விவசாயிகள் சக உயிரினங்களுக்கு மூன்று வேளை சுவையான உணவை கொடுத்து அவன் வீட்டில் கஞ்சி மட்டுமே குடிக்கிறான். மழை, வெயில் என்று எதையும் பாராமல் நமக்காக உழைக்கிறான். ஏன் நாம் விவசாயியையும் விவசாயத்தையும் பாதுகாக்க வேண்டும்? இதற்கு பதில் திருவள்ளுவர் அன்றே கூறியுள்ளார். சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. இதன் பொருள், உழவு தொழிலில் இருக்கும் நெருக்கடிகளை எண்ணி வேறு வேறு தொழிலுக்கு சென்றாலும் உலகம் ஏரின் பின்தான் இயங்குகிறது. அதனால் அதில் எத்தனை வருத்தம் இருந்தாலும் உழவு தொழிலே முதன்மையானது.
அன்றே திருவள்ளுவர் உழவன் பல துன்பங்களை கடந்துதான் நமக்கு உணவு அளிக்கிறான். நம் நாட்டின் கொடியில் உள்ள மூவர்ணத்தில் பச்சை நிறம் பசுமை. அது நம் நாட்டின் முதுகெலும்பான வேளாண்மையை குறிக்கிறது. அத்தகைய விவசாயத்தையும் விவசாயியையும் காப்பாற்றுவது யார் கடமை? நம் கடமையே. நாட்டின் சுதந்திரத்திற்காக தங்கள் இன்னுயிரை ஈந்தவர்களுக்கும், இளமை காலத்தை சிறைகளில் கழித்தவர்களுக்கும், தூக்கு மேடை ஏறியவர்களுக்கும், சத்தியாகிரகம் மூலம் அகிம்சையின் உத்வேகத்தை உருவாக்கியவர்களுக்கும் எப்படி நாம் மரியாதை செலுத்தி அவர்களை போற்றுகிறோமோ அதுபோல நாம் விவசாயிகளை போற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். நாளைய தலைமுறைகளாகிய மாணவர்களே, மாற்றம் என்பது உங்கள் கையில்தான் உள்ளது. நம் சுதந்திரத்தை பேணி பாதுகாப்பது போல் நம் முதன்மை தொழிலையும் பேணி காப்போம். விவசாயம் என்பது தொழில் மட்டுமல்ல, நம் ஒவ்வொரு உயிரின் ஆதாரம். ஆதலால் உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம் என்று இந்நாளில் சபதம் எடுப்போம். நன்றி. வாழ்க பாரதம், வாழ்க விவசாயம்.